أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر أخا عاد إذ أنذر قومه بالأحقاف وقد خلت, وقد خلت النذر من بين يديه ومن خلفه ألا تعبدوا إلا الله இன்னி அஹாஃபு அலைக்கும் அதாப யோ மின் அபீம் கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே சூரத்துல் அஹ்பாஃபை நாம் பார்த்து வருகின்றோம் அதில் இருபது வசனங்களை அதாவது இரண்டு ருக்கோட்டுகளை முடித்திருக்கிறோம் பின்பு இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து அல்லாஹு தாலா ஆது சமூகத்தாருக்கும் அவர்களுக்காக அனுப்பப்பட்ட ஹூதலைஹிசலாம் அவர்களை பற்றியும் அல்லாஹ் பேசுகின்றான் அதற்குனுடைய முதல் ஐந்து வசனங்களுடைய தர்ஜுமாவை பார்த்துவிட்டு நேற்றைய தினம் ஒரு குறிப்பிட்ட சில விளக்கங்களை பார்க்கும் அதில் ஹூதலை அவர்கள் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அந்த மக்களிடத்தில் அல்லாஹூ இல்லாஹ் அல்லாஹாவை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணக்கத்திற்குரியவனாக எடுக்காமல் இருங்கள் இன்னி உங்கள் மீது வேதனை தரக்கூடிய கடினமான ஒரு நாள் வந்துவிடுவதை நான் அஞ்சுகிறேன் என்று ஹூதலைஹிசலாம் அவர்கள் அந்த மக்களிடத்தில் தாவா செய்ததை நபியே நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் இப்போ ஹூத் அலைஹிசலாம் அவர்கள் அந்த மக்களிடத்தில் என்ன பேசினார்கள் அந்த மக்களும் அவர்களிடத்தில் என்ன பேசினார்கள் என்பதை தெளிவாக நாம் கொஞ்சம் புரிந்து கொள்வதற்காக எடுத்து படித்து பார்க்கணும் இருபத்தி ஆறாவது அத்தியாயம் இதில் நூற்றி இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து அல்லாஹு கலா இந்த சம்பவத்தை பேசுகின்றான் கதபத் ஆதுனில் முருசலீன் ஆது சமூகம் அனுப்பப்பட்ட தூதர்களை பொய்ப்பித்து கொண்டே இருந்தார்கள் பொய்யாக்கினார்கள் இப்போது அவர்களுடைய சகோதரர் அதாவது ஆது சமூகத்தின் சகோதரர் ஹூத் அலஹிஸ்லாம் அவர்கள் அவர்களிடத்தில் சொன்னபோது அலா தத்தூன் அல்லாஹை நீங்கள் அஞ்ச வேண்டாமா இரையச்சவாதிகளாக நீங்கள் மாற வேண்டாமா இந்நீலக்கும் ரசூலுன் அமீன் நிச்சயமாக நான் உங்களுக்கு மத்தியில் நம்பிக்கைக்குரிய ஒரு தூதராக வந்திருக்கிறேன் நீங்கள் அஞ்சுங்கள் எனக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் கீழ்ப்படுங்கள் ஒமா அஸ் அலுக்கும் அலீஹிமின் அஜ் உங்களிடத்தில் எந்த கூலியையும் நான் கேட்கவில்லை இன் அஜ்ரிய இல்லா அலா ரபில் எனக்கான மகத்தான கூலி என்பது படைத்த ஆலமீனாகிய அல்லாஹ்விடம் இருக்கிறது என்று கூறிவிட்டு இப்போது ஆது சமூகம் செய்து கொண்டிருந்த மூன்று மிகப்பெரிய தவறுகளை ஹூதலை அவர்கள் பட்டியல் போட்டு அதை கேள்வியாக எழுப்புகின்றார்கள் இப்ப இந்த மூன்று தவறுகளையும் உன்னிப்பாக நாம் கவனித்து பார்க்க வேண்டும் இது எப்படி யார் யாரோடு சம்பந்தப்படுகின்றது என்பதை பாருங்கள் அத்தபுனின் ஆயத்தன் தபசூன் வீணான வேலையில் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள் வீணான வேலைகளை ஈடுபடக்கூடியவர்களாய் நீங்கள் செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னவென்றால் அத்தபுனி ரீழின் ஆயத்தன் உயர்ரகமான ரகமான மணல்மேட்டு பகுதியில் கடினமான மிக பிரம்மாண்டமான கட்டடங்களை அடையாளமாக நீங்கள் எழுப்புகிறீர்கள் எழுப்புகிறீர்களா என்று கேட்கிறார்கள் மணல்மேட்டின் மீது அடையாளத்தை பதிவு செய்வதற்காக மிக கடினமான பிரம்மாண்டமான கட்டடங்களை நீங்கள் எழுப்புகிறீர்களா இது ஒரு வீண் வேலை இப்ப இந்த விஷயத்தை உன்னிப்பாக நீங்கள் கவனித்து பார்த்தால் ஆது சமூகம் நினைத்தார்கள் அவங்க வாழ்ந்துகிட்டே இருக்க போறோம்னு நினைச்சாங்க அது பின்னாடி வருது அடுத்த விஷயம் ஆனால் இவர்களுடைய கட்டடம் இவர்களை தாண்டிலும் பேச வேண்டும் என்று நினைத்தார்கள் அடையாளத்தினுடைய கட்டடமாக எல்லோரை விடவும் ஆது சமூகத்துடைய வீடு ஆது சமூகத்தார்கள் வாழ்ந்த கட்டடம் என்றால் அப்படி பிரம்மாண்டமாக அது இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொண்டு அந்த கட்டடங்களை பேசினார்கள் இன்றும் நீங்கள் இதை பார்க்கலாம் இப்ப உதாரணமா ஷாஜஹான் வாழ்ந்துட்டு போனாரு ஐநூறு வருஷமா தாஜ்மஹால் இருக்கு இதை மக்கள் பேசுகிறார்கள் ஐநூறு வருடங்கள் இதை வச்சு கட்னாராம் அதை வச்சு கட்னாராம் அதை செஞ்சாராம் இதை செஞ்சாராம் அக்பர் மன்னருடைய கோட்டை பிரம்மாண்டமாக இருக்கிறது அவர்களுடைய கோட்டை பிரம்மாண்டமாக இருக்கிறது இவர்களுடைய கட்டடம் ஆயிரம் வருஷமாயும் பிரம்மாண்டமாக இருக்கிறது இது ஆது சமூகத்தார்களுடைய தேவையில்லாத வேலை என்று அல்லாஹ் பேசுகின்றான் இது தேவையே இல்லை ஒரு வெட்டி வேலை யாருடைய பூமியில் யார் அடையாளத்தை பதிவு செய்வது நீங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு போனாலும் சரி சந்திரன் சூரியனுக்கு நெப்டியூன் ப்ளூட்டோவுக்கு சென்றாலும் சரி அல்லாஹ் ஒருவனுடைய பேர்தான் அடையாளம் அது அது அவை அனைத்துமே அல்லாஹினால் படைக்கப்பட்டது ஆனால் நீங்கள் இந்த பூமியில் வாழக்கூடிய சொச்ச காலத்தில் நீங்கள் உங்களுடைய அடையாளத்தை கட்டடத்தின் வடிவில் பதிவு செய்ய விரும்புவதென்பது வீணான வேலைகள் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம் இந்த இடத்தில் நீங்கள் நினைத்து பாருங்கள் உண்மையாகவே மிகப்பெரிய பிரம்மாண்ட கட்டடமாக இன்றைய தினத்தில் இருநூறு மில்லியன் முஸ்லிம்களுக்கு இருக்க வேண்டுமானால் முஹம்மது நபி சல்லாஹூ அழைகி வசல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த வீடு இருந்திருக்க வேண்டும் முஸ்லிம்களுக்காக மிகப்பெரிய சின்னமாக உயிரிலும் மேலான நபி நபிசல்லாஹும் அழைகி வசல்லம் அவர்கள் வாழ்ந்த கட்டடம் என்று கொட்டாடி இருப்பார்கள் முஸ்லிம்கள் ஆனால் நபி நபிசல்லாகும் அலைஹி வசல்லம் அவர்கள் வாழ்ந்தது உறங்கியது இருந்தது எட்டுக்கு எட்டு எட்டுக்கு பத்துடைய வீட்டில் இருந்தார்கள் அதுவும் இன்று பொது சொத்தாக மஸ்ஜிது நபவியாக மாறிவிட்டது அல்லாஹ் வைக்கின்றான் மேலான ஒரு மனிதர்கள் வாழ்வது என்பது அவர்களுடைய அடையாளம் என்பது அவர்களுடைய கட்டடத்தில் அல்ல அவர்கள் இந்த இந்த மக்களுக்கு சொல்லி சென்ற போதனைகள் இந்த மக்களுக்காக அவர்கள் வாழ்ந்த வாழ்நாள் இந்த மக்களுக்காக அவர்கள் கொண்டு வந்த சீர்திருத்தங்கள் இதுதான் ஒரு உயர் ரகமான மனிதன் அடையாளம் நபிசல்ல அலிஹி வசல்லம் அவர்களை தாண்டி இந்த உம்மத்திற்கு ஒரு ஆகச்சிறந்த ஒரு கட்டடம் இருந்திருக்க வேண்டுமானால் இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் அவர்களுடைய கட்டடம் இருந்திருக்க வேண்டும் ஏகத்துவத்தினுடைய முன்மாதிரியாக இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் அவர்கள் வாழ்ந்தார்கள் எங்கே இருக்கிறது இப்ராஹிம் அலி அவர்களுடைய வீடு ஆனால் அல்லாஹுத்தாலா இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை ஒரு கட்டடத்தோடு சம்பந்தப்படுத்துகின்றான் உலகத்தின் நம்பர் ஒன் இடமாக இருக்கக்கூடிய நன்மையின் அடிப்படையில் கட்டியதில் இப்ராஹிம் அலாம் அவர்களை சம்பந்தப்படுத்துகின்றான் அதிலே இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் அவர்களுடைய பாதுகாத்து வைத்திருக்கின்றான் மகாமி இப்ராஹிம் என்ற நபி சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் தவாப் செய்ததற்கு பின்னால் இரண்டு ரகாத்துகளை தொழுவதை சுண்ணத்தாக நமக்கு ஆக்கி தந்தார்கள் இது ஒருவருடைய அடித்தளம் இதுதான் ஒருவருடைய கட்டடம் இப்ராஹிம் அலைஹிசலாம் வாழ்ந்த அத்தனை ஆண்டுகளுக்கு மிகப்பெரிய அவர் கட்டடத்தில் வசிப்பிடத்தில் அல்லாஹ் இடத்தில் கேட்டிருந்தால் அல்லாஹு வீட்டை அமைத்து கொடுத்திருப்பான் ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்லாம் அவர்களுடைய வீடு அல்ல அடையாளம் இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் அவர்களுடைய ஈமான் இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் அவர்களுடைய தியாகம் இப்ராஹிம் அலைஹிசலாம் அவர்களை முன்மாதிரியாக இன்று வரை செய்து கொண்டிருக்கிறோமே ஐயாயிரம் ஆண்டுகளாக இது அடையாளம் அல்லாஹ் நாடி இருந்தால் உலகத்தின் மல்டி மில்லினியர் நம்பர் ஒன் செல்வந்தர் நம்பர் ஒன் பணக்காரர் அதற்கு முன்பும் அவ்வளோ பெரிய பணக்காரர் இல்லை அதற்கு பின்பும் தியாமத்தினால் வரைக்கும் அவ்வளோ பெரிய பணக்காரர் வரப்போவதில்லை சுலைமான் அலை இசலாம் அவர்கள் நினைத்திருந்தால் மிகப்பெரிய அவர்களுடைய பேலஸை இன்று வரை அல்லாஹ் தற்காத்து வைத்திருந்திருப்பான் எங்க அவர்களுடைய பேலஸ் எங்க வாழ்ந்தாங்க அவங்க அவர்களுடைய கட்டடமாக பதிவு செய்யப்பட்டது பலஸ்தீனுடைய மஸிது அபாம் பிரம்மாண்டமான அல்லாஹினுடைய வீட்டை கட்டினார்கள் அல்லாஹினுடைய பிரம்மாண்டமாக கட்டினார்கள் ஆனால் அதை கூட அல்லாஹு தலா மாற்றி அமைத்து விட்டான் அதுவும் இல்லை சுலைமான் அலிஹிஸ்லாம் அவர்கள் எப்படி கட்டினார்களோ அந்த மஸிதுல்ல இன்று வரைக்கும் இல்லை இப்ப நாம இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்களுடைய கட்டடங்களை பற்றி பேசுகிறோம் ஒன்பது மாடி அடுக்குமாடி பதினாறு மாடி அடுக்குமாடி மேலேயே வந்து ஹெலிகாப்டருடைய போர்ட்டு வச்சிருக்கிறார் அப்படி பண்ணியிருக்கிறார் இப்படி பண்ணியிருக்கிறார் இப்போ இவர்கள் ஹெலிகாப்டருடைய போர்ட்டை வச்சு ஹெலிகாப்டரில் பயணம் பண்ணுறாங்க இந்த வீட்டிலேருந்து அந்த வீடு அன்றைக்கே அந்த மல்டி மில்லினியர் சுலைமான் அலேஹிஸ்லாம் அவர்கள் காற்றில் பயணம் செய்தார்கள் என்று குரான் பேசுகின்றது மிகப்பெரிய பிஸி மேன் பிஸி மேனாக இருக்கக்கூடியவர்களுக்கு சாலை விதிகளில் போறதுவதற்கான டிராபிக் ஜாம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது வேகமாக சென்றாக வேண்டும் மக்களுடைய ப்ராப்பர்ட்டி அல்லது சாலை விதிகளில் செல்ல நேரிட்டால் மற்றவர்களை தடுத்து நிறுத்திவிட்டு இவர்கள் வேகமாக செல்வார்கள் இதை நம்ம பார்க்குறோமா இல்லையா இப்போ வேர்ல்டு நம்பர் ஒன்ல அன்னைக்கே விமான பயணத்திற்கு வித்திட்டவர் சுலைமான் அலி இஸ்லாம் அன்னைக்கே காற்றில் பயணம் செய்தார்கள் என்று குரான் பேசுகின்றது சுலைமான் அலி இஸ்லாம் அவர்களுடைய விஷயத்தை பற்றி அவ்வளோ பெரிய செல்வந்தராக வாழ்ந்தவருக்கு அவர்களுடைய வீடுகளை அடையாளமாக இல்லை ஆனால் இவர்கள் ஆது சமூகத்தவர்கள் தங்களுடைய வீட்டை அடையாளம் இட வேண்டும் என்று நினைத்தார்கள் அத்தபு செய்பவர்களாக உயர் ரகமான உயர்தரமான கட்டடங்களாக அடையாளமிடக்கூடிய கட்டடங்களை நீங்கள் எழுப்புகிறீர்களா முதல் இஸ்லாம் கேட்கிறாங்க இரண்டாவது நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்க போகிறீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா ஆதலை இஸ்லாம் அவர்களுக்கு அழிந்து போவோம் மௌத்தாவோம் என்ற எண்ணமே கொஞ்சம் கூட இல்லை காலம் ஃபுல்லா நாம தான் வாழ்வோம் எங்களை மிஞ்சியது யாரும் இல்லை ஏன்னா அவ்வளவு பலசாலிகளாக இருந்தார்கள் அவ்வளவு பிரம்மாண்டமான தோற்றத்தில் உருவத்தில் அவர்கள் இருந்தார்கள் லஅல்லக்கும் தகுலுதூல் நிலையாக நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா மூன்றாவது வஇதா பதஷ்தும் பதஷ்தும் ஜப்பாரீன் யாரையேனும் நீங்கள் குற்றவாளிகளாக பிடித்தால் பலவீனர்களின் மீது ஜப்பாரின் அடக்குமுறையை நீங்கள் கையாளுகிறீர்கள் ஜும்மாவில் நான் ஒரு வார்த்தை சொன்னேன் ஃபிராவுன் சொன்ன வார்த்தை ஓ அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இங்கிருந்து ஒரு பதினஞ்சாவது பேரில் நீங்கள் பார்க்கலாம் தஹார் வ இன்னா ஃபௌபஹும் காஹிரூன் ஃபிரவுன் சொன்னான் அவர்களின் மீது நான் அடக்கி ஆள்பவனாக இருக்கின்றேன் அஹாராக இருக்கிறேன் அல்லாஹினுடைய பண்பில் கை வைத்தவன் சிரவுன் இப்போ இவர்களைப் பற்றி ஹூத அலி இஸ்லாம் சொல்றாங்க ஒரு ஒன்பதாவது பேர்ல நீங்க பார்க்கலாம் ஜப்பார் இது அல்லாஹினுடைய தன்மை ஜப்பார் இதை அவர்கள் கையில் எடுத்தார்கள் யார் ஆது சமூகம் வயிதா பதஷ்தும் பதஷ்தும் ஜப்பாரின் நீங்கள் அடக்கி ஆள்பவர்களாக மக்களிடத்தில் கையாளுகிறீர்கள் இந்த மூன்று தன்மைகளும் ஆது சமூகத்துடைய மிக கெட்ட தன்மைகளாகும் இப்போது பூதலை இஸ்லாம் தொடர்ச்சியாக பேசுறாங்க ஃபத்தகுல்லாஹ வத்தியூன் அல்லாஹை நீங்கள் அஞ்சுங்கள் எனக்கு கீழ்ப்படியுங்கள் வத்தகுல்லாதி அமர்த குன் பிமா தாமலூன் நீங்கள் அறிந்த வகையில் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளாக கூடியதற்கு அல்லாஹை நீங்கள் அஞ்சுங்கள் உங்களுடைய திமுறாலோ உங்களுடைய முயற்சியாலோ உங்களுடைய பெருமையாலையோ நீங்கள் எதையும் சாதிப்பதில்லை அல்லாஹனுடைய உதவியை கொண்டுதான் அல்லாஹ் உங்களுக்கு கால்நடைகளை கொண்டு உதவி செய்திருக்கின்றான் உங்களுக்கு ஆண் மக்களை கொண்டு அல்லாஹு தாலா உதவி செய்திருக்கின்றான் மிக அழகான தோட்டம் துறவுகளை கொண்டு அல்லாஹ் உதவி செய்திருக்கின்றான் நீரூற்றுகளை கொண்டு அல்லாஹு தலா உங்களுக்கு உதவி செய்திருக்கின்றான் இவ்வளவு செல்வ செழிப்பாக அல்லாஹ் வாழ வைத்திருக்கிறானே தவிர நீங்கள் செல்வ செழிப்பில் வாழவில்லை அல்லாஹினுடைய உதவியால் நீங்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் இதை நீங்கள் துச்சமாக கருவதி கருதுவதின் காரணமாக இன்னி இதுதான் அல்லாஹ் தலா ஷார்ட் ஃபார்மா சோரத்துல ஹாஃபில் பேசுகிறான் இன்னி அஹாஃப் அலைக்கும் அதாப யோமின் அலீம் வேதனை தரக்கூடிய மகத்தான ஒரு தினம் உங்கள் மீது வந்து விடுவதை நான் அஞ்சுகின்றேன் என்று இவ்வளவையும் ஹூத் அலி இஸ்லாம் அவர்கள் பேசி முடித்தார்கள் இப்போ அந்த மக்கள் பதில் பேசுகிறாங்க ஆலு ஆது சமூகம் பேசினார்கள் சவா உன் அலைனா அம்லம் தக்கும் மினல் வாழ்தீன் எங்களுக்கு நீர் உபதேசம் செய்தாலும் உபதேசம் செய்யாமல் இருந்தாலும் எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான் இதெல்லாம் நாங்கள் கேட்டோம் கேட்காத மாதிரிதான் இருக்கும் எங்களுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை நீங்க இவ்வளோ நேரம் பேசினது எங்களுக்கு முன்னாடி வேஸ் நீங்க பேசாமல் இருந்தாலும் ஒண்ணுதான் ஒன்று ஒண்ணுதான் அவர்கள் சொல்கிறார்கள் இன் ஹாதா இல்லா குல் அவன் இவையெல்லாம் முன்னோர்களுடைய அடிச்சுவடுகள் நாங்க செய்யல இதெல்லாம் எங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க வாழி வழக்கத்தை பத்தி நிறைய பேர் பேசுகிறாங்கல்ல இதெல்லாம் காலங்காலமாக வந்துக்கிட்டு இருக்கு என்ன பண்றது காலம் காலமாக வரக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நாங்கள் எந்த மாற்றத்தையும் செய்ய மாட்டோம் இப்படி தான் இருப்போம் ஒமாநூன் ரெண்டாவது பெருமைக்குரிய அடுத்த வார்த்தையை சொல்றாங்க நாங்கள் வேதனை செய்யப்படக்கூடியவர்கள் அல்லர் நாங்க எந்த பெருமையில பேசுறாங்க தெரியுமா இவங்க தான் மத்தவங்களை வேதனை செய்வோம் எங்களை வேதனை செய்யக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை இந்த உலகத்துல நீங்க சொல்லக்கூடிய அல்லாவுங்க இல்ல சொல்லக்கூடிய ரப்பும் இல்லை இந்த உலகத்துல யாரும் படைக்கவும் படல அந்த மாதிரி நாங்கள் தான் எல்லோரின் மீதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவிற்கு பல இருக்கிறோமே தவிர எங்களை ஆதிக்கம் செலுத்தி எங்களின் மீது அதாவது செய்யக்கூடிய அளவிற்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று சொன்னார்கள் சொன்னதுதான் தாமதம் ஹூத் அலி இஸ்லாம் அவர்களை ஒரேடியாக அவர்கள் பொய்ப்பித்தார்கள் அவர்களை நாம் அழித்து முடித்து விட்டோம் ஆது சமூகத்தை எந்த சமூகம் இப்படியெல்லாம் பிரம்மாண்டத்தை பேசினார்களோ நாம் அழித்து விட்டோம் ஒரேடியாக இதில் ஏகப்பட்ட அத்தாட்சிகள் இருக்கிறது இப்ப அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுறோம் இன்னஃபீதாலிகல ஆயா இதில் கடுமையான ஒரு படிப்பினை இருக்கிறது வமாக அக்ஸருஹும் முக்மினின் பெரும்பாலான முக்மின்கள் இதை ஏற்றுக்கொள்ளாமல் இதை நம்பாமல் இருக்கிறார்கள் புரிதல் இல்லாமல் இருக்கிறார்கள் வ இன்ன ரப்ப கலஹுவலா அசீஸ் உர் நிச்சயமாக உம்முடைய ரப் நபியே உம்முடைய ரப் யாவையும் மிகைத்தவனாகவும் கண்ணியமானவனாகவும் திருமை உடையவனாகவும் இருக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹு தாலா சூரத் ஷாராவில் இந்த ஆது சமூகத்திற்கும் ஹூத் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நடந்த சம்பாஷணையை ஒரு ருக்கோ முழுக்க அழகாக பேசி முடிக்கின்றான் மேலும் இந்த ஐ ஐந்து வசனங்கள் என்னெல்லாம் சொல்கின்றது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம் குரானையும் ஹதீசையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக இல்லாஹுமும் ஹந்தி ப அல்லாஹ இல்லாஹ இல்லாஹ என்றும்